வணக்கம், இது உங்கள் MP life uplift Tamil. இன்றைய வீடியோவில் நம்முடைய தலைமுறையின் நிஜ அயன் மேன் எலோன் மஸ்க் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். ஆரம்ப வாழ்க்கை. எலோன் மஸ்க் தென்னாப்பிரிக்காவில் பிறந்தார். குழந்தை பருவத்தில் பல்வேறு சவால்களை சந்தித்தார். குறிப்பாக சிறுவயதில் துன்புறுத்தப்பட்டதும் தனிமையில் வாழ்ந்ததும். அவர் உயர்ந்த வாழ்க்கையை கனவு காணத் தொடங்கியதும் அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்து பெஞ்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் கல்வி தொடர்ந்ததும் தான். எலான் மஸ்க் ஒரு வணிக கூர்மையான நபராக இருந்ததால் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தை இரண்டே நாளில் விட்டு வணிகத்தை தேர்ந்தெடுத்தார். அவரது முதலாவது வெற்றி ஜேப் இரண்டு. அதற்கு பின் பேபால். இது அவருக்கு பெரும் செல்வத்தை தேடித் தந்தது. உண்மையான தாக்கம் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் மூலம் வந்தது. டெஸ்லா மின்சார வாகன துறையில் புரட்சி. ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி பயணத்தில் தனியார் நிறுவனத்தின் அதிரடி. விரோதங்கள் வந்தன, தோல்விகள் வந்தன. ஆனால் அவர் வளைந்து கொடுக்கவில்லை. செவ்வாய் கிரக கனவு. எலான் மஸ்க் விண்வெளியை வெல்லும் கனவோடு இருக்கிறார். மனிதர்கள் செவ்வாயில் வாழ வேண்டும் என்பது அவரது நோக்கம். இது வெறும் கனவு அல்ல, செயலில் மாறக்கூடிய நோக்கம். எலான் மஸ்க் தனக்கே உரித்தான பாணியில் சாத்தியமற்றதை சாத்தியமாக்கும் முயற்சியில் இருக்கிறார். அவரது கதையும் சிந்தனையும் இன்று இளம் தலைமுறைக்கு மிகப்பெரிய தூண்டுகோல். இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.